அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, கரண்டை காலுக்கு மேலே ஆடை அணியக்கூடாது என்று ஹதீஸ் ஆதாரத்தோடு இருக்கின்றதா, சில பேர் அணியலாம் என்று சொல்கிறார்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கரண்டை காலுக்கு மேல் ஆடை அணிய வேண்டும், கரண்டை காலுக்கு கீழே ஆடை அணியக்கூடாது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறுதியான உத்தரவு. எந்த அளவுக்கு கொஞ்சம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மா அஸ்ஃபல மினல் காபைன் ஃபஹுவ ஃபின்னார், சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ்ல இருக்குது. கரண்டை காலுக்கு கீழே இறங்கக்கூடிய ஆடைகள் நரகத்தினுடைய ஆடைகள். நாங்க கரண்டைக்கு கீழே ஒரு ஆடை இறங்கினால் அது நரகத்தின் ஆடை அப்படின்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா ஸலாசா, மூன்று மனிதர்களை Allah ஏறெடுத்து பார்க்க மாட்டான் மறுமையிலே. மூன்று மனிதர்களை Allah மறுமையிலே ஏறெடுத்து பார்க்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவர்களை மன்னிக்க மாட்டான். அதில் ஒருத்தர் யார் என்றால் தன்னுடைய ஆடையை கரண்டைக்கு கீழாக தொங்க விட்டவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி எச்சரிக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நீங்கள் பெருமை அடிப்பவர்களை போன்ற ஆடைகளை தரையில் இழுத்துக் கொண்டு செல்லாதீர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ்களை எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கரண்டைக்கு கீழே ஆடை இறங்கவே கூடாது என்று சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கரண்டைக்கு கீழே ஆடை இறங்கவே கூடாது ஏனென்றால் கரண்டைக்கு கீழே இறங்கிய ஆடை நரகத்தினுடைய ஆடைங்கிறாங்க. அதே மாதிரி பெருமை அடிப்பவர்களை போன்ற ஆடைகளை இழுத்துக் கொண்டு வராதீர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப இதனால இந்த ஹதீஸ்களை எல்லாம் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது உலகத்தில் உள்ள எல்லா உம்மத்தும் எல்லா அறிஞர்களும் ஒட்டுமொத்தமா சொல்றாங்க, கரண்டைக்கு கீழே அது பேண்டாக இருந்தாலும் சிறுவாலாக இருந்தாலும் லுங்கியாக இருந்தாலும் அபாவாக இருந்தாலும் சௌபாக இருந்தாலும் எந்த ஆடையாக இருந்தாலும் ஆண்களுக்கு கரண்டைக்கு கீழே ஆடை இறங்குவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையான ஹராமாக்கி விட்டார்கள். இறங்குவது நரகத்தினுடைய ஆடை என்று சொன்னார்கள். அது இறங்குவது பெருமை பெருமை அடிப்பவருடைய அடையாளம் என்று சொன்னார்கள். அப்படி பெருமை அடிப்பவருடைய அடையாளமா இருக்கிறதுனாலதான் Allah மறுமையில அவங்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டாங்கிற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையா கண்டிக்கிறாங்க. இதுல ஒரு சம்பவம் வருது என்னன்னு சொன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸை கேட்ட உடனே, பெருமானாருடைய இந்த எச்சரிக்கை கேட்ட உடனே அலறி அடிச்சுட்டு வராங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலல்லாஹ், நான் வந்து ரொம்ப ஒல்லியான தேகம், அபூபக்கர் ரலியல்லாஹு ரொம்ப ஒல்லியான ஆளு, நான் என் இடுப்புல எவ்வளவுதான் இருக்க இருக்க கட்டினா கூட ஒல்லியான தேகங்கிறதுனால என்னுடைய ஆடை கீழே இறங்கிடுது, நான் எவ்வளவு இறுக்கி கட்டினாலும் யார சொல்ல கீழே இறங்கிடுது, இதுக்கு நான் என்ன பண்றது யார சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க, கீழே ஆடை இறங்கலாம் இறங்கக்கூடாதுன்னு பதில் சொல்லல, நான் எவ்வளவு இடுப்புல இறுக்கி கட்டினாலும் என்னோட ஆடை கரண்டை கீழே இறங்கிடுது யார சொல்லலாம் அப்படிங்கும்போது, லஸ்த மினல் கொயலா, நீங்கள் பெருமை அடிப்பவர் அல்லவே அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து லஸ்த மினல் கொயலா, நீங்கள் பெருமை அடிப்பவர் அல்லவே அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு இது சாதாரண பாமர மனுஷனுக்கும் இந்த ஹதீஸ்ல என்ன விளங்குது? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஓடின்னு சொல்றாங்க, யார சொல்லலாம் என் இடுப்புல நிக்க மாட்டேங்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா இடுப்புல நிக்கலன்னா பரவாயில்ல, அல்லது நான் சொன்னது வந்து பெருமையோட கீழே இறங்குறவங்க தான் நான் சொன்னேன், நான் உங்களுக்கு சொல்லலையே, நீங்க பெருமை அடிக்கிறது இல்லையே அப்படி சொல்லிருக்கணும். அதை விட்டு விட்டு லஸ்த மினல் ஹுயலா, நீங்கள் பெருமை அடிப்பவர் அல்ல என்றால் நீங்கள் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஏற்பட்ட நட்பு, அவர்களுக்கு இருந்த நெருக்கமான உறவு, அவருடைய முழு குணங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்து வைத்திருந்ததின் விளைவு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா தனி மனிதனுக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் பெருமை அடிப்பவர் இல்லை, அதனால உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. அப்ப இந்த அனுமதி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ற தனி மனிதனுக்கு மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டது. அதனால ரசூலுல்லாஹ் நீங்கள் பெருமை அடிப்பவர் இல்லையே அப்படிங்கிறாங்க, நீங்கள் வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இல்ல ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லிருக்கணும்? இல்ல இல்ல பெருமை அடிக்கு பெருமையோட ஆடை இறங்குறவங்க தான் அப்படி சொன்னேன், பெருமை அடிப்பவங்களுக்கு பெருமை அடிக்காதவங்களுக்கு இந்த சட்டம் இல்லையே, அல்ல பெருமை அடிப்பவரோட அடையாளம் தான் நான் சொன்னேன், பெருமை அடிக்காதவங்களுக்கு இந்த சட்டம் பொதுவா சொல்லிருக்கணும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி சொல்லாம லஸ்த மினல் ஹுயலா, நீங்கள் பெருமை அடிப்பவர் இல்லையே அப்படின்னா இது நீங்கள் என்ற இந்த வார்த்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மட்டும் சொந்தமான வார்த்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்வுடைய நெருக்கமான தோழர்ங்கிறதுனால அவங்களுடைய முழு விவரத்தை விளங்கி வச்சிருந்தாங்க, அவங்களுடைய முழு குணத்தை விளங்கி வச்சிருந்தாங்க, அவங்களுடைய ஆடை இடுப்புல நிக்காதுங்கிறதை விளங்கி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் கவனிச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் கொடுத்த அனுமதி இது. அதை விட்டுட்டு இங்க டைலர்ட்ட தைக்கும் பொழுது பரவாயில்ல கரண்டிக்கு ரெண்டு இன்ச்சு இறக்கி வைங்க, பூமியில தான் படக்கூடாது, கரண்டிக்கு கீழே இறங்கினா பரவாயில்ல, தரையில தான் படக்கூடாது, கரண்டிக்கு இறங்கினா பரவாயில்ல, ஒரு அரை இன்ச்சு இறக்குங்க, ஒரு இன்ச்சு இறக்குங்க என்று வேண்டுமென்றே தைப்ப கரண்டிக்கு கீழே இறங்கக்கூடிய இந்த நிலையை அபூபக்கர் ரலியல்லாஹு நிலையோடு எப்படி ஒப்பிட முடியும்? இதை வச்சு சில பைத்தியக்காரர்கள், விளங்காதவர்கள் மக்களை நரகத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய காரியத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. கரண்டி கீழே ஆடை அடிக்கலாம் தப்பு இல்ல, பேண்ட் போடலாம் தப்பு இல்ல, அப்படி கரண்டுக்கு கீழே போடாட்டா பாக்குறவங்களாம் வந்து என்ன இது அசிங்கமா இருக்குன்னு சொல்லுவாங்க. கரண்டுக்கு கீழே போடாட்டா, கரண்டுக்கு மேல போட்டா ரோட்ல பாக்குறவங்க என்ன அசிங்கமா இருக்குது, முக்கா பேண்ட் போட்டுருக்கீங்க, கரண்டிக்கு மேல போட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்ப பார்ப்பவர்கள் அசிங்கமா இருக்குதுன்னு சொல்றதுக்காக அவ மார்க்கத்தினுடைய ஒரு விஷயத்தை விட்டு விடலாம் என்றால் இது எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். பாக்குறவன் அசிங்கமா சொன்னா தாடி எடுத்துடலாம், ஷேவ் பண்ணிடலாம். ஏப்பா தொழுவ போறது பாக்குறது என்ன அசிங்கமா தொழுவுறீங்க, தொழுக மாதிரியா இருக்குது, அப்ப தொழுகையை இழுத்து முடிடலாம், பள்ளிவாசல் இழுத்து முடிடலாம். பாக்குறவங்களுக்கு அசிங்கமா இருக்குமா? அதனால கரண்டிக்கு மேல ஆடை அணிங்கிற அவசியம் இல்லையா? அதனால சகோதரர்களே, இப்படிப்பட்ட நரகத்தின் வார்த்தைகளை கேட்டு கரண்டைக்கு கீழே ஆடை அணிந்து பெருமானாருடைய எச்சரிக்கையின்படி நரகத்துடைய ஆடை அணிவதற்கு நீங்கள் ஆயத்தமாகி விடாதீர்கள், காரணமாகி விடாதீர்கள். எந்த ஆடையாக இருந்தாலும் கரண்டைக்கு மேல் தான் அணிய வேண்டும். இல்லைங்க நான் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்றேன், இல்ல நான் ஒரு பெரிய ஆபீஸ்ல ஒர்க் பண்றேன், எனக்கு கரண்டைக்கு மேல இருந்தா பாக்குறவங்க அசிங்கமா நினைப்பாங்க. ஆகிய தாடி வைக்கிறதும் தானே. எப்படி தாடி வைத்தால் இது ஒரு முஸ்லீம், ஒரு முஸ்லீம் தாடி தான் வைக்கிறது வேறு என்று அடையாளமாகிவிட்டதோ, அதே போன்று கரண்டைக்கு மேல் அணிவதை ஒரு Islam த்தினுடைய அடையாளமாக ஆக்கி விடுவோம். ஆ, இவர் ஒரு நல்ல முஸ்லீம், இவர் ஒரு பிராக்டிகல் முஸ்லீம், நல்ல மார்க்கப்பட்டுள்ள முஸ்லீம், இவர் எப்ப தாடி வச்சிருப்பாரு, தொப்பியோடு இருப்பாரு, கரண்டிக்கு மேல ட்ரெஸ் போட்டு தான் இருப்பாரு என்ற நிலையை உருவாக்குவோம்.
அதனால சகோதரர்களே, இந்த மாதிரி அற்பத்தனமான வாதங்களை வைத்து அபூபக்கர் சித்திக் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரோட தனி மனிதனுக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்த அனுமதி, அது என்ன காரணத்தினால கேக்குறாங்க? ஏன் இடுப்புல ஆடை நிக்க மாட்டேங்குது யா ரசூலுல்லாஹ், அதனால அவுந்து விழுந்துருது, இறங்கிடுது. அப்ப நான் சொன்னா உங்களுக்கு பரவாயில்ல, நீங்க பெருமை அடிப்பவர் இல்லை அப்படின்றனால இது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் கொடுக்கப்பட்ட அனுமதி. இந்த மாதிரி பல நேரங்கள்ல ரசூலுல்லாஹ் மத்த சில சஹாபாக்களுக்கு ஸ்பெஷல் பெர்மிஷன் கொடுத்திருக்காங்க பல நேரங்கள்ல, அந்த மாதிரி பெர்மிஷன் இது. அதனால இப்ப கரண்டைக்கு கீழே ஆடை அணிவது மிக பெரும் பாவம், அது நரகத்தினுடைய ஆடை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. நாளை மறுமையிலே Allah ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், நம்மளை பரிசுத்தப்படுத்த மாட்டான், பாவங்களை மன்னிக்க மாட்டான்ங்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் உண்மையை எச்சரிக்கிறாங்க. அதனால கரண்டைக்கு கீழே எந்த ஆடையும், அது அரபிகள் அணியக்கூடிய சௌபு அபாயாவாக இருந்தாலும் சரி, அல்லது சாதாரண மக்கள் ஆசிய மக்கள் அணியக்கூடிய லுங்கி போன்றவைகளாக இருந்தாலும் சரி, அல்லது பேண்டா இருந்தாலும் சரி, பைஜாமாவாக இருந்தாலும் சரி, எந்த ஆடையா இருந்தாலும் ஆண்கள் கரண்டைக்கு மேல் அணிய வேண்டும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு.